மச்சான், மச்சான்.
மச்சான், ஓ, நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்கேயும் புண்ணு இல்லைங்க மச்சான்.
ரெண்டு பேர்ல யார் மச்சான் நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீட்டுல பேசி ஆப்பா வாங்க பின்னால.
வேப்பான்னு மணப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டே.
உன்ன மாதிரி பால் பிடிச்ச கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப 60 கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவருக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல உசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்துதான். அந்த புலி சொல்ல, பாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புலி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத. நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
டேய், நான் ஒருத்தங்க இருக்கேங்கிற மறந்து வளவள பேசிக்கிட்டீங்களா?
மச்சான், விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைக்கலாம்.
மச்சான், விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிட்டு இருந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்கு. இப்பாச மலர அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி.
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு? தங்கச்சி, இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்தெடுக்க தாய்.
மாட்டினேன்டா.
போ போமா.
அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்குவான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
லட்சி நாய, நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன்.
அண்ணி.
சரிப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின்னு?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அவிக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாசு. அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கப்பா.
அம்மா, நான் ஒரு பேமானிமா.
நான் ஒரு புறம்போக்குமா.
நான் ஒரு சோமாரி.
அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாதிரி.
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு.
நான் தென்னையில பொறுக்கி.
நான் ஒரு கொலைகாரன். உட்கார கீழே. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
Escape! Great escape!
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ.
அட பாவி, இந்த துக்கத்துல உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவன் கட்டிக்கிட போறா? அத நினைச்சே சிரிச்சேன்.
I love you Purusha.
ஹேண்ட்பேக்கே நான் இருந்திருந்தேனா தோல்லே தூக்கி வந்திருப்பேன்.